ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்கு 2026 எப்படிப்பட்ட பலன்களை தருகிறது? ஏற்கனவே நமக்கு அஷ்டம குருவில் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். பணத்தட்டுப்பாடு, கடின உழைப்பு இருந்தும் கூட பண வரவு குறைவு, பழைய பிரச்சனைகள், கடன்கள், வழக்குகள், பகை, எதிர்ப்புகள் இவையெல்லாம் குருவனுடைய பலவீனத்தினால நமக்கு சிரமமாக இருக்கிறது. ஆனாலும் கூட சமாளித்து கொள்கிற அளவுக்கு குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருந்து நல்ல பலனை தருகிறார். புனர்பூசம் என்பது குருவை தன்னுடைய சொந்த நட்சத்திரம் என்பதனால மீனத்தினுடைய 5ஆம் வீட்டின் பலனையும் அது நமக்கு சேர்த்து தருகிறது. இந்த 5ஆம் இடம் 8ஆம் இடத்தினுடைய தீங்கு தீமைகளை, கஷ்ட நஷ்டங்களை குறைக்கிறது. அதனால ஒரு ஆசுவாசம். இப்போ இந்த 5ஆம் இடத்துல சனியும் இருக்காரு. அவர் முதல்ல குரு நட்சத்திரத்திலையும் அதற்கு பிறகு சனியினுடைய நட்சத்திரத்திலையும் செல்வது ஓரளவுக்கு நமக்கு என்ன பண்ணணும்னா, யாருக்கெல்லாம் சனி திசாபுத்தி நடக்குதோ அவங்களுக்கு தொழில் பலத்தை கொடுப்பார், உத்தியோக பலத்தை கொடுப்பார், சர்வீஸில் ஏதோ ஒரு சேமிப்பை வெறுக்க வைப்பார். அதனால் ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் பண ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் சனி ஹெல்ப் பண்ணுறார். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது குரு மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு வரும் பொழுது, பாக்கியஸ்தானத்தில் வரும்போது நமக்கு ஒரு பழைய அவமானங்கள், பழைய இழப்புகள் இதுக்கெல்லாம் ஈடு செய்யக்கூடிய வகையில் ஒரு புதிய ஒரு கௌரவம், புதிய வருமானம், புதிய தொழில் பலம் இவற்றையெல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இதில் 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவுமே இன்னும் சில பலன்களை நல்லபடியாக செய்கிறாங்க. அவங்கவங்க தங்களுடைய சொந்த நட்சத்திரங்களில் பயணிப்பாங்க. ராகு சதயத்திலையும் கேது மகத்திலையும் பயணிப்பாங்க. இது வீடு வாசல் யோகங்களை தரும். அற்புதமாக உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஸோ அந்த வகையில் 4ஆம் இடம், 10ஆம் இடம், 5ஆம் இடமாக இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருக்கிற குரு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு மாறி இப்போ யாரெல்லாம் கிரியேட்டிவிட்டி மைண்டு, ஸ்மார்ட் ஒர்க்கு, மூளை உழைப்பு செய்கிறார்களோ அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பலம் கிடைக்கும்.
அதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா இருக்கும். இப்போ ஐடி லைனில் இருக்கவங்க, ஆவணங்களில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, அனைத்து விதமான கமிஷன் வகை கன்சல்டிங்கில் இருக்கவங்க, இது எல்லாத்துக்குமே ஒரு ஈடுபாட்டை கொடுத்து சூழ்நிலையை மாற்றி அமைத்து ஒரு சர்வீஸை வந்து டெவலப் பண்ணி கொடுக்கும். ஆனால் இதே உற்பத்தி சார்ந்த துறை என்கின்ற போது அந்த 9ல் இருக்கக்கூடிய குருவானவர் நமக்கு கொஞ்சம் மைனஸை கொடுக்கிறார். அதாவது அருளுக்கு நல்லா இருக்கு, பொருளுக்கு நல்லா இல்லை, உறவுக்கு நல்லா இருக்கு, அதே மாதிரி தொழிலுக்கு, உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நல்லா இல்லை அப்படின்ற ஒரு அமைப்பை இங்கே ஏற்படுகிறார் சனியும் குருவும். அதை ஈடுகட்டுவதற்கு தான் இந்த ராகு கேது 4, 10 ரொம்ப நல்ல நிலைமையில இருக்காங்க, சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்க. அதனால என்னாகும், ஒரு சிலருக்கு வேற ஏதாவது இடம் கிடைக்காதா, மாறுதல் கிடைக்காதா, வேற டிரான்ஸ்ஃபர் அமையாதா, வேற வாய்ப்புகள் கிடைக்காதா என்று கேடினவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த ராகுனுடைய பலத்தினால மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல மாற்றங்களாக இருக்கும். அதன் மூலம் நம்ம இருக்கிற இடத்துல அனுபவிச்சுட்டு வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், கஷ்ட நஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ அந்த வகையில் வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக விருச்சிகத்துக்கு இருக்கிறது. நம்முடைய ஒரு ராசி, நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்றதே குருவும் சனியும் புதனும் தான். அப்போ இந்த சனியினுடைய தொடர்பு என்பது நமக்கு பலப்படுகிறது. எப்பவுமே இந்த சனியினுடைய பலம் இருந்தால் சிந்தித்து நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு பொறுமை, சகிப்புத்தன்மை, ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு திறமையை வளர்த்து கொள்வதற்கு அது உதவும். அதனால சனி பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள், ஒரு கடினமான தாமதமான பலன்கள் மற்றும் உழைப்புக்கு வந்து இடைஞ்சல்கள் இதெல்லாம் இருந்ததெல்லாம் மாறி அது சுமூகமாக ரொட்டீனாக ஒரு தொழிலை செய்கிறோமா, அது ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிற அளவுக்கு இந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துரும். மெயினாக வந்து 9ஆம் இடம் என்பது குலதெய்வ ஸ்தானம், மேல் படிப்பு ஸ்தானம், வெளிநாட்டு ஸ்தானம், தந்தை வர்க்கங்கள் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அதில் வந்து குருவினுடைய பலனும் 5ஆம் வீட்டில் சனியினுடைய பலனும் என்ன சொல்றதுன்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், தெய்வ அனுகிரக தடை, குலதெய்வ சாபம், முன்னோர்கள் சாபங்கள், இது மாதிரியான விஷயங்கள். இப்போ ஒரு சில ஜாதகத்தில் குறைபாடுகள்னு சொல்கிறோம், பிரம்மகத்தி தோஷம், மற்றபடி சனி கிரகத்தினுடைய தாக்கங்கள், இதையெல்லாம் வந்து வீரியம் இழக்க செய்யக்கூடிய அமைப்பு இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு உண்டு.
அப்படிப்பட்ட ஒரு சாப விமோசனம் அல்லது பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கும். பேச்சு, பணம், இதன் மூலமாக நமக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, கௌரவங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் ஒர்க் ஆகிட்டே இருக்குமோ ஒழிய சேமிக்க முடியாது. இந்த குருவானவர் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா 2ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடாக கடகராசி இருக்கிறதுனால சேமிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் செய்து கொண்டே இருப்பார். சனியும் அப்படித்தான். அப்போ யார் ஹெல்ப் பண்ணுவாங்க சேமிப்புக்கு? யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா ராகு கேதுக்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு மற்ற திசைகள் நடக்குது, ராகு திசையோ கேது திசையோ சுக்கிர திசையோ சூரிய திசையோ சந்திர திசையோ ஈவன் செவ்வாய் திசையோ நடக்கிறவங்களுக்கு கூட சேமிப்பதற்கு வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றன. அப்போ அந்த வகையில் நமக்கு குருவனுடைய திசை நடக்கிறதும் சனி திசை நடக்கிறவங்களுக்கும் தான் சேமிப்புக்கு தடைகள் இருக்கிறது. அது மாதிரி திருமண காரியங்கள் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எடுக்கும்போது இப்போ குருவோ சனியோ நடக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களும் குழந்தை பிறப்பு சார்ந்த காரியங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. அதில் ஒன்றும் இப்போ குறைபாடு இல்லை. இப்போ இடம் வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், சொந்தமாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ராகு திசை நடந்து கொண்டு இருந்தது என்றால் அதற்கான மாற்றங்களை பண்ணி கொடுத்துரும். இப்போ அதே நமக்கு ராகு நம்ம ஜனன ஜாதகத்தின்படி தொழில் கிரகமாக இருக்க வேண்டும். 2, 6, 10 தொடர்பில் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும். அது இல்லாத அமைப்பில் இருக்கவங்களுக்கு இதே ராகு என்ன பண்ணும்னா இடத்தை மாற்றி விட்டுரும், இடத்தை விற்க வேண்டி வரும், அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டருனால ஊரை மாற்ற வேண்டி வரும். இது மாதிரி விஷயங்களையும் ராகு செய்யும். எது எப்படி இருப்பினும் நமக்கு 5ஆம் வீட்டில் உள்ள சனி 9ஆம் வீட்டில் உள்ள குரு நமக்கு தர்மத்தையும் தரும், தொழில் பலத்தையும் தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.